இங்க இங்கே எதுக்கு இருக்கு கொஞ்சம் ஏதோ நல்ல வேலைங்க நீங்களா சாச்சி பால் ஒரு லிட்டர் கொடுத்துறோம்ட்டாரு இல்லடி லைவ்ல இருக்கிறவங்க கிட்டலாம் சாச்சி கொடுக்கலாம் ஆமா ஒரு தடத்துக்கு நான் எப்போ சொன்னேன்னு சொல்லிடாதீங்க இத்தனை பேர் சாச்சிக்கு வச்சிருக்கேன் நான் நீங்களே சார்ஜி அவர் பால் ஒரு லிட்டர் கொடுக்குறேன்ட்டாருங்க அப்படியே ரெக்கார்டு வண்டி வச்சுருப்பேன் நாங்கள் கொடுக்குறேன்னு சொல்லிடுங்க நான் இப்போ உங்கள் கூட்டம் காட்டுறேன் செல்லில் சொல்லிட்டிங்கன்னா தான் அழியாது இருக்குது பாருங்க எத்தனை வெயில் சாக்குல ஓடுறாரு அப்புறம் பால் ஒரு லிட்டர் கொடுத்துருவாருங்களா இருக்கிற பில்ல பூரா பிடிங்காச்சுங்க வேறு சாக்கு நப்பிட்டாருங்க வேறங்க இங்க பில்லு கிடக்குது நீங்க செல்லில் சொல்லிட்டீங்கன்னா தான் பால் வாங்குறதுக்கான கரெக்டாக இருக்கு பால் ஒரு லிட்டர் கொடுத்துருவீங்களா கண்டிப்பா கொடுத்துருவீங்களா இத்தனை பேர் சாச்சி சரிங்களா லைவ்ல இருக்கிறவங்கெல்லாம் சார்ஜி நான் சொல்லலேன்னு பொழுது வாரத்துக்கு சொல்லிட்டிங்கன்னா நான் செல்லுல காட்டிடுவேன் அத்தனை பேத்துக்கிட்டோம் அடுத்து லைவ்ல ஒரு பாலை கொடுக்க மாட்டேங்கிட்டாருங்க சொல்லிடுவேன் கிளம்பி வந்துடுவாங்க எவிடென்ஸோட வச்சிருக்கேன் நான் நீங்களே சொல்லுங்கள் பார்த்திங்களா புல்லு ஒரு சாக்கு எடுத்துட்டாரு புல்லு ஒரு சாக்கு நப்பிட்டாரு பாருங்க பாருங்க இந்த காடு எல்லாம் கத்திரிக்காடு சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா ஒன்று புல்லு முளைக்காது நிழல் கட்டிக்கு கம்மால் சாப்பிட பேசிக்கலாங்க வேறுங்க எல்லோரும் புல்லு பிடிங்கிட்டு இருக்கிறாங்க பில்லு ஓவரு ஓவர் ஒரு பத்து வருஷமா வெள்ளம் வண்டாத இருந்துங்களா வித மேலே விதம் விழுந்துருச்சு இந்த காட்டில் நம்ம இந்த ரெண்டு வருஷமாக தான் இந்த காட்டுக்கு வந்துருக்குறங்க அதனால எந்த கோர்ட்டிலேருந்து ஆரம்பித்து முடிக்கிறதுன்னு தெரியாத வச்சுட்டு இருக்கிறோம் கத்திரிக்காட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா புல்லு வராது ஒரு ரெண்டு களை வெட்டி விட்டோம்னா நிலலடி அடிச்சிடுச்சுன்னா அப்புறம் அருகு அப்படியே நின்றுச்சு காயெல்லாம் நல்லா பிடிச்சிருக்குதுங்க வேறுங்க விருத நம்ம பார்ட்னர் மாட்டு பண்ணை வச்சுருக்கிறாரு பாருங்க இதெல்லாம் பாலாக்கீரை இதெல்லாம் ஏதோ நாலு பூடி பத்து பிடி ஆச்சுங்கன்னா நம்ம அளவுக்கு வீட்டு செலவு வாங்கி விற்று போடலாங்க பார்த்துக்குங்க இவர் தான் பொழுது வாரத்துக்கு பால் இருக்கிறாரு நீங்கள்லாம் சாச்சி எடுத்துகிட்டு போகிறாரு வேறு லைக் போடுவேங்கடா அவியா பில்லுக்கு பஞ்சமே இல்லைங்க கத்திரிக்காய்க்கும் பஞ்சம் இல்லை கீரைக்கும் பஞ்சம் இல்லைங்க நம்ம களை வெட்டுணும் கொஞ்சம் என்னமோ இருட்டு கட்டிகிட்டே இருக்குதுன்னு செல்லில் இல்லை இன்னும் இது சரிங்க இன்னைக்கு இன்னே தெரியல களை வெட்டணும் நான் வாங்க களை வெட்டலாம் எல்லோரும்